ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சி பாதியிலே நிற்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இடையில எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிடுச்சு. அதுவே நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க, மெசேஜ் நிறைய பேர் போட்டிருக்கீங்க. யாருக்கும் நான் ரிப்ளை பண்ண முடியல. நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு நான் வந்துட்டேன். வந்து 3-4 நாள் ஆயிடுச்சு. இப்போ நல்லபடியாக இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சந்தோஷமாக தெரியப்படுத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரம்பிச்சிருக்கிற அந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சி நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதை தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளோட வகுப்பு பிரேக் ஆகாமல் ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு சின்ன பிரேக் நடந்தது கூட ஏதோ ஒன்று உடல்நல குறைவால் ஏற்பட்டது தான், அது சரியாயிடும். அதை நான் சொன்ன அந்த ஹோம்ஒர்க் மாதிரி கொடுத்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். திரும்பவும் இன்றைக்கி இந்த மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதோட இன்னொரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். அதாவது நம்ம வாழ்க்கையில் சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நாமளாக இருக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை போராட பழகிக்கோங்க. ஏன்னா அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்ப்போம் அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனம். முடிகிற வரைக்கும், அதாவது நம்ம காலங்கள் முடிகிற வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம தோல்வியே இல்லை அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி போக முடியும். ஏன்னா நம்ம வெற்றி அடையணுங்கிறது கட்டாயம் கிடையாது, நம்ம தோல்வி அடையவே இல்லை அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். என்னோடய வாழ்க்கையில் போராட்டங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிற எனக்கு ஒரு நாளும் தோல்விகளே கிடையாது அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு நான் போராடிட்டே இருக்கேன். அதில் தான் நம்மளுக்கு ஒரு மனசில் ஒரு அமைதியும் ஒரு மன நிறைவும் நிறைய கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் ஒரு திமிரும் இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஒரு நேரத்தில் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில அப்படி சோர்ந்து உக்காந்துட்டோம்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல நம்ம தோல்வியை வந்து ஒப்புக்கிட்ட மாதிரி ஆயிடும். நம்ம தோல்வி வந்து அவ்வளோதான் நம்மளால் முடியலை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் போய் உக்காந்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை நாமளே ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு காலம் முடிகிற வரைக்கும் போராடிக்கிட்டே இருங்க. வெற்றிங்கிறது கிடைக்குதோ இல்லையோ, தோல்விங்கிறது ஒரு நாளும் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். திரும்பவும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் சொல்கிறதுல உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாளையிலிருந்து நம்ம வகுப்பில் சந்திக்கலாம். பாய்.